இதுதான் என்னோட சக்சஸ் பார்முலா. இந்த டீலுக்கு வர முடியுமா முடியாதா? எடப்பாடிக்கு amithsha கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட். முதலமைச்சரே மாறுவதால் அதிமுகவில் பெரும் புகைச்சல். திடீரென்று சீனில் வந்த அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவை பொறுத்தவரை இந்த முறை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதன் காரணமாகவே அதற்கேற்ற வியூகங்களை அவர் வகுத்து வருகிறார். குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்கி வரும் அதிமுக முக்கிய கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று amithsha கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடியோ இப்போது வரை பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்றிணைக்கவில்லை. அதேபோல் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வரவில்லை. மாறாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் டிடிவி தினகரனை வெளியேற்றியுள்ளார். இதுதான் amithshaவுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். அதனால்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை வந்திருந்த amithsha அன்றைய தினம் அதிமுக புள்ளிகளை சந்தித்தார். அப்போது எஸ் பி வேலுமணி இடத்தில் எடப்பாடியின் செயல்பாடு குறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். குறிப்பாக கூட்டணி மிக முக்கியமானது. வலுவான கூட்டணி அமைக்காவிட்டால் மீண்டும் தோல்விதான் ஏற்படும். அப்படி தோல்வி அடைந்தால் அதிமுகவுக்கு தான் அது சிக்கலை ஏற்படுத்தும். ஏற்கனவே பத்து முறை தோல்வி அடைந்து வந்துள்ள எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தோல்வி அடைந்தால் அதிமுகவின் ஓட்டுகள் சிதறி போகும் என்று கூறியுள்ள amithsha, TTV Dinakaran, O P S ஆகியோர் பாஜக சார்பில் போட்டியிடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகிறது? அவர்களால் தென் மாவட்டங்களில் நமக்கு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர்கள் நமது கூட்டணியில் இருந்திருந்தால் திமுக அறுதி பெரும்பான்மை தொகுதிகளை பிடித்திருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவர்களை எக்காரணம் கொண்டும் கூட்டணிக்குள் சேர்க்க மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்வது அதிமுகவுக்கு தான் சிக்கலை ஏற்படுத்தும். ஆனால் இவரோ யாரையும் கூட்டணியில் சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ள amithsha, அதனால் ஈகோ பார்க்காமல் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை கூட்டணிக்கு கொண்டு வருவதோடு தேமுதிக, பாமக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளையும் கொண்டு வாருங்கள். அப்படி செய்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும். இதை எடப்பாடி பழனிசாமி இடத்தில் சொல்லிவிடுங்கள் என்று கூறிய amithsha, பீகாரில் சட்டசபை தேர்தலின் போது அங்குள்ள சிராக் பஸ்வான், ஜிதன் ராம் மஞ்சி ஆகியோரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கு நிதிஷ்குமார் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் நாங்கள் அவரை விடாப்பிடியாக வற்புறுத்தி அந்த கட்சிகளை கூட்டணியில் சேர்த்தோம். அதனால்தான் பீகாரில் எங்கள் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றது. இப்படி அந்த இரண்டு கட்சிகளும் சேராமல் இருந்தால் பல முக்கிய தொகுதிகளில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் தோல்வி அடைந்திருப்போம். அந்த வகையில் தனக்கு உடன்பாடு இல்லாவிட்டாலும் வெற்றியை கணக்கில் கொண்டு கூட்டணி முடிவை ஏற்றுக்கொண்டதால் அங்கு தொடர்ந்து நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருக்கிறார். அதனால் எடப்பாடி பழனிசாமியும் அவரைப் போலவே தனது பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டு வலுவான கூட்டணி உருவாவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர் முதலமைச்சராக முடியும். அதிமுகவின் ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய முக்கிய கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க மாட்டேன் என்று சொன்னால் நஷ்டம் நமக்குத்தான். இதை புரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக முடியும். ஒருவேளை அதிமுக தோல்வியடைந்தால் அவரது கட்சி நிர்வாகிகளை நம்பிக்கை இழந்து வேறு கட்சியின் பக்கம் சென்று விடுவார்கள் என்றும் எச்சரிக்கும் தொனியில் கூறியிருக்கிறார் amithsha. அதையடுத்து திமுக அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை உடனடியாக ஆளுநர் ரவியை சந்தித்து எடப்பாடியை கொடுக்கச் சொல்லுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நேற்று ஆளுநரை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி திமுக புள்ளிகளின் நான்கு லட்சம் கோடி ஊழல் குறித்த ஒரு பட்டியலை கொடுத்தார். அந்த வகையில் amithsha போட்ட உத்தரவுப்படிதான் ஆளுநரை சந்தித்து திமுகவின் நான்கு லட்சம் கோடி ஊழல் குறித்த ஆதாரத்தை கொடுத்துள்ளாராம் எடப்பாடி பழனிசாமி. தான் சொல்லும் கட்சிகளிடத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேசாமல் காலம் கடத்தினால் அடுத்தபடியாக amithshaவை களத்தில் இறங்க திட்டமிட்டுள்ளாராம். அது மட்டுமின்றி இந்த தேர்தலில் அதிமுக நூத்தி நாற்பது தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கூறியிருக்கும் amithsha பாஜக அறுபது தொகுதிகளிலும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபது தொகுதியும், தேமுதிகவுக்கு பத்து தொகுதியும், தமிழ் மாநில காங்கிரசுக்கு நான்கு தொகுதியில் ஒதுக்க திட்டமிட்டுள்ளாராம். அதோடு அதிமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காமல் போனால் முதல்வர் பதவியில் மாற்றம் வரும். அதோடு பாஜக பாமக கட்சிகளுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று திட்டமிட்டுள்ள amithsha இந்த கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் பங்கு பெறுவார்கள் என்றும் கூறியுள்ளார். அதோடு பாஜகவின் அண்ணாமலையை தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்று கூறியுள்ளார். அந்த வகையில் அதிமுக தனி மெஜாரிட்டி வராமல் போனால் அண்ணாமலைக்கு துணை முதலமைச்சர் பதவி வாய்ப்பிருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அண்ணாமலைக்கு பாஜக தொண்டர்கள் மத்தியில் இருக்கும் வரவேற்பு மற்றும் அவரது மேடை பேச்சு நேரடியாகவே பார்த்துவிட்டதால் அண்ணாமலையை பிரச்சார பீரங்கியாக இறங்கிவிட்டால் தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவில் கலக்கி எடுத்து விடுவார் என்று கருதுகிறாராம் amithsha. அதோடு அண்ணாமலையும் கோவையில் உள்ள ஒரு முக்கிய தொகுதியில் போட்டியிடப் போவதாகவும் கமலாலயத்தில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் amithsha போடும் இந்த புதிய ஃபார்முலா எடப்பாடியின் முதலமைச்சர் கனவுக்கு வேட்டு வைத்துவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, காங்கிரஸ் கட்சி கொடுக்கும் அதிர்ச்சி. பாமக தேமுதிக பக்கம் திரும்பும் mk.stalin. தற்போது திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியானது கூடுதல் தொகுதி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றும் தொடர்ந்து மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்து கொண்டே வருகிறார்கள். இதன் பின்னணியில் ராகுல் காந்தி இருப்பதால் இந்த விவகாரத்தில் திமுக ரொம்ப கவனமாக செயல்பட்டு வருகிறது. அதிலும் காங்கிரஸ் கட்சி நாங்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தோல்விதான் என்று வெளிப்படையாகவே கூறத் தொடங்கிவிட்டார்கள். அதோடு கடந்த தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் இந்த முறை நாற்பது தொகுதிகள் வேண்டும் என்று மல்லு கட்டுகிறார்கள். இல்லை என்றால் கூட்டணியை மாற்றிவிடுவோம் என்றும் மிரட்டுகிறார்கள். மற்ற கட்சிகளைப் போன்று கொத்தடிமையாக இருந்த காங்கிரஸ் கட்சி திடீரென்று விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்தே தனக்கு எதிராக சீறுவதால் கடுப்பில் இருந்து வருகிறார் mk.stalin.
என்றாலும் அவர்கள் வெளியேறினால் தோல்வி அடைந்து விடுவோம் என்பதனால் சமாதானப்படுத்தி கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள முயற்சித்து வருகிறார். என்றாலும் காங்கிரஸ் கட்சியினர் இந்த முறை மு க ஸ்டாலினை விடுவதாக இல்லை. திமுக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தராத பட்சத்தில் அவர்களுடன் போட்டியிட்டு நமக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் விஜயுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற முடியும், காங்கிரஸை தமிழ்நாட்டில் வளர்த்து கொள்ள முடியும் என்றும் அக்கட்சியினர் கருதுகிறார்களாம். அதனால் தற்போதைய நிலவரப்படி திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதிகரித்து கொண்டே வருகிறதாம். அதனால்தான் ஒருவேளை அவர்கள் வெளியேறினால் தனது பலம் குறைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே டாக்டர் ராமதாஸ், பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரிடத்திலும் மு க ஸ்டாலின் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இந்த நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்ட காங்கிரஸ் கட்சியின் எம்பி மாணிக்கம் தாக்கூருக்கு எதிராக திமுக எம்பி அப்துல்லா ஆர் எஸ் எஸ் குரலாக அவர் எதிரொலிப்பதாக ஒரு கருத்து வெளியிட்டிருந்தார். அதையடுத்து மாணிக்க தாக்கூர் கூறுகையில், திமுக வெற்றி பெறுவதற்கு காங்கிரஸ் கட்சியின் ஓட்டு தேவைப்படுகிறது. ஆனால் இவர்களுக்கு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க தெரியவில்லை என்று திமுகவுக்கு ஒரு காட்டமான பதிலடி கொடுத்துள்ளார். அதோடு காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து எங்களை வளர்த்து கொள்ள நினைக்கிறோம். அதனால் அதை தாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும். அதற்கான காலம் இப்போது வந்திருக்கிறது. நாங்கள் நடத்திய கருத்து கணிப்பில் எங்களுக்கான வாக்கு வங்கி தெரிய வந்துள்ளது. அதன் மூலம் திமுகவினால் காங்கிரஸ் கட்சி இல்லாமல் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்பது தெரிய வந்திருக்கிறது என்று கூறியுள்ள மாணிக்க தாக்கூர், கள நிலவரத்தை புரிந்து கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்பட வேண்டும். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்த போது திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தோம். இப்படி பல மாநிலங்களில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதனால் அதை திமுகவும் பின்பற்ற வேண்டும் என்று தான் நாங்கள் கூறுகிறோம். உங்களுக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரும் போது நீங்கள் மட்டும் எங்களுக்கு தர மறுப்பது ஏன் என்றும் மாணிக்கம் தாக்கூர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
தெருநாய்கள் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அதிரடி கேள்வி. நாடு முழுக்க தெருநாய்கள் கடி அதிகரித்து விட்டதால் தெருநாய்களை அப்புறப்படுத்த பொதுமக்கள் கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் விலங்குகள் நல ஆர்வலர்கள் நாய்களை சுதந்திரமாக விட வேண்டும், அவற்றுக்கு தடைபடக்கூடாது என்று கொடிபிடித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இது குறித்த ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. அப்போது விலங்குகள் நல ஆர்வலர்கள் சார்பாக வாதாடிய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், நாங்கள் விலங்குகள் நலத்தை விரும்புகிறோம், நாய்களின் சுதந்திரத்தில் யாரும் கை வைக்கக்கூடாது என்று கடுமையாக வாதாடி இருக்கிறார். ஆனால் அதை கேட்ட நீதிபதிகள், தெருநாய்களால் பொதுமக்கள் அதிகப்படியாக பாதிக்கப்படுகிறார்கள், அதனால் தெருநாய்கள் இல்லாத சாலைகளை உறுதி செய்ய வேண்டும், நாய்கள் கடிக்கவில்லை என்றாலும் அவைகளால் விபத்துக்கள் ஏற்படுகிறது, அதோடு சாலை மற்றும் பள்ளிக்கூட பகுதிகளில் தெருநாய்கள் இருப்பதால் யாருக்கு என்ன பயன், அதனால் பொது இடங்களில் தெருநாய்களை அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும் என்று கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.